அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் பிரச்சனைகள் தீர, பயம் விலக பனிரெண்டு ராசிக்காரர்களும் கால பைரவருக்கு இப்படி விளக்கேற்றி வழிபட்டு பாருங்க. அஷ்டமி நாளில் தீராத பிரச்சனைகளும் தீர ப இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அது எந்த பரிகாரம், எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வறுமை நீங்கி செல்வம் பெருக கால பைரவரை விளக்கேற்றி வழிபட வேணும். அஷ்டமி நாளில் பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குமா, பயம் நீங்கி எதிரிகள் தொல்லை நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. பைரவருக்கு அஷ்டமி நாளில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வந்தோம்னா கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடுமா. மேச ராசி முதல் மீனம் ராசி வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கால பைரவரை எந்த நாளில் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பைரவருடைய விரதத்தின் நோக்கமே கேடுகளை அழிப்பது என்பதாகுங்க. அதிகாலையில் நீராடிய பிறகு பைரவரை மனதால் நினைத்து கொண்டு வணங்க வேணுங்க. பகலில் ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிய உணவுகளை சாப்பிட வேணும். இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலாங்க. அஷ்டமி நாளில் அன்று மாலை பைரவருக்கு வடமாலை சாற்றி வழிபட வேணும். வடமாலை சாற்ற முடியாதவங்க விளக்கேற்றி கூட பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. மறுநாள் நவமி என்று காலை மீண்டும் கோவிலுக்கு சென்று விநாயகர், சிவபெருமான், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் அளிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய அஷ்டமி நாளில் பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா காலத்தினால் தீர்க்க முடியாத கடன் தொல்லைகள் அனைத்துமே தீர்ந்து விடுமா. பஞ்சதீப எண்ணெயான இலுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் பஞ்சதீப எண்ணெய்கள் ஆகுங்க. இவற்றை தனித்தனியாக தீபமாக அகல் விளக்கில் ஏற்றலாங்க. பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஏதோ ஒரு சூழ்நிலையால் நம்ம சொத்துக்களையோ நகைகளையோ பணத்தையோ இழந்திருப்பாங்க. பைரவரின் சன்னதிக்கு முன்னாடி இருபத்தி ஏழு மிளகை வெள்ளை துணியில் சிறிய மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி இருபத்தி ஏழு நாட்கள் வழிபட்டுட்டு வந்தோம்னா இழந்த பொருட்கள் அனைத்துமே திரும்ப கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லை, இழந்த சொத்துக்களும் திரும்ப கிடைக்குமா. வரைக்கும் தள்ளி போய் கொண்டு இருக்கக்கூடிய திருமணம் நடக்கவும் எதிரிகள் தொல்லை நீங்கிறதுக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு கால நேரத்தில் பைரவரை வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. அதனால் உடனே நன்மை உண்டாகும்னு சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க திருமணமாகி பல வருஷங்களாகியும் குழந்தை இல்லாதவங்க ஆறு தேய்பிற அஷ்டமி நாளில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவருக்கு அர்ச்சனை செய்ய வேணும். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்கி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சனி பகவானுடைய குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினோம்னா சனி பகவான் மகிழ்ச்சி அடைவார்னு சொல்லப்படுது. ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அதிக துன்பங்களை தரமாட்டார்னு சொல்லலாம். எனவே பைரவரை வணங்கிட்டு வந்தோம்னா சனி பகவானால் உண்டாகக்கூடிய துன்பங்கள் மற்றும் தோஷங்கள் அனைத்துமே நீங்குன்னு சொல்லலாங்க. அதே போல் கால பைரவர் அவதரித்த கால பைராஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொள்வதால் எல்லாவித கஷ்டங்கள் மற்றும் துன்பங்கள் அனைத்துமே நீங்கி சகல சௌபாகியங்கள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் வருகிற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் வரும் திதிகள் அனைத்துமே முக்கியத்துவம் வாய்ந்த கிரி தினங்களாகவே சொல்லப்படுது. இதில் வளர்ப்பிறை தேய்பிறை காலங்களில் எட்டாவது திதியாக வருவது அஷ்டம திதி, சக்தி வாய்ந்த ஒரு தி ஒரு திதி நாளாகவும் சொல்லலாங்க. அஷ்டமி என்றாலே பைரவமூர்த்திக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுது. இங்கு சித்திரை மாத வளர்ப்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை எந்த முறையில் வழிபட்டால் சிறப்பான பலன்கள் பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மங்களகரமான காரியங்கள் அனைத்துமே விரும்பி செய்யக்கூடிய ஒரு மாதமாக சித்திரை மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் வரும் அனைத்து திதி நாட்களுமே மகத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாம். அதிலும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபாடு செஞ்சோம்னா நம்ம விரும்பிய அனைத்து காரியமுமே நிச்சயமாக நிறைவேறும்னு சொல்லப்படுது. சித்திரை வளர்ப்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ கால பைரவரை விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பானதாகும். வளர்ப்பிறை அஷ்டமி நாளில் அதிகாலை நேரத்தில் எழுந்து குளித்து உடல் மற்றும் மனதை சுத்தமாக வைத்து கொள்ள வேணுங்க. காலை முதல் மாலை வரையில் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் ஸ்ரீ கால பைரவருக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோயிலுக்கு சென்று அல்லது பைரவர் சன்னதிக்கு சென்று ஸ்ரீ கால பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக படைத்து பூசணிக்காயில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி பைரவருக்குரிய மந்திரங்களை துதித்து அல்லது ஜெபித்து ஸ்ரீ கால பைரவரை வழிபட வேணுங்க. காலபைரவர் கோவில் பக்கத்தில் இல்லாதவங்க வேறு எந்த பைரவ மூர்த்தியாக இருந்தாலும் சரி கால பைரவராக நினைத்து கொண்டு வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. சித்திரை மாத வளர்ப்பிறை அஷ்டமி நாளில் ஸ்ரீ கால பைரவரை வழிபடுவதால் சனி கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்குமா. பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டமத்த சனி, அஷ்டம சனி நடக்கக்கூடிய ராசிக்காரங்க சனியினால் ஏற்படும் பாதகமான பலன்கள் குறைந்து நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க.
சித்திரை மாத வளர்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்குவதன் மூலமாக உங்களையும் உங்கள் வீட்டை பிடிச்சிருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளையும் நீக்கணும்னு சொல்லப்படுது. வரைக்குமே இருந்து வந்த நோய்கள் அனைத்தும் நீங்கி உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் மனநிறைவு ஏற்படும்னு சொல்லலாங்க. வளர்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை வணங்கிட்டு வந்தோம்னா அனைத்து பிரச்சனைகளும் காலபைரவர் தீர்த்து வைப்பாராம். கலியுகத்துக்கு காலபைரவர் என்பார்கள். பெண் தெய்வங்களான துர்க்கையம்மன் வழிபாடு, வராகி வழிபாடு, பிரித்ரிங்கிரா தேவி வழிபாடு முதலியவை முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடுன்னு சொல்லலாங்க. இந்த தெய்வங்கள் உக்கிர தெய்வங்களாகவும் சொல்லப்படுதுங்க. போல ஆண் தெய்வங்களில் பைரவ வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, சரபேஸ்வர வழிபாடு முதலிய வழிபாடுகள் முக்கியமான வழிபாடுகளாகுங்க. இந்த தெய்வங்கள் உக்கிர தெய்வங்களாகவும் சொல்லப்படுதுங்க. பைரவ மூர்த்திகள் பல திருநாமங்கள்ல அழைக்கப்படுறாங்க. அனைத்து சிவாலயங்களுமே பைரவருக்கு என்று தனி சன்னதி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சமீபமாக பைரவருக்கு என்று தனி கோவில்கள் அமைக்கப்பட்டு வருதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பைரவ மூர்த்திக்கு மிளகு கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக செய்வது ரொம்பவே விசேஷமானதுங்க. பைரவருக்கு வடமாலை சாத்தி வேண்டிக் கொள்வதன் மூலமாக வழக்கு முதலான சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகள் இருந்து விடுபட முடியும்னு சொல்லலாங்க. ஸ்ரீ காலபைரவர் முன்ஜென்ம வினைகளின் வீரியத்தை குறைத்து பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியவர்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி மிளகு தீபம் ஏற்றி வழிபடலாங்க. நெய்வேத்தியமாக மிளகு சேர்த்த உளுந்த வடை, தயிர் சாதம் போன்றவங்களை நெய்வேத்தியமாக படைத்து கால பைரவரை வழிபடலாம். பூஜை செய்வதற்கு வில்வம், வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்தும் கால பைரவரை அஷ்டமி நாளில் வழிபடுவதால் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும்னு சொல்லப்படுது. அஷ்டமி நாளில் கால பைரவரை வழிபடும் போது ஓம் பைரவா போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. அஷ்டமி நாளில் கால பைரவரை விரதம் இருந்து வழிபடலாங்க. அஷ்டமி நாளுக்கு மறுநாள், அதாவது நவமி என்று ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குமா. காலபைரவர் சிவபெருமானுடைய ருத்ர ரூபமாக அழைக்கப்படுறார். அஷ்டமி வழிபாடு சனி பகவானால் உண்டாகக்கூடிய தோஷங்களை நீக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சிவபெருமான் எடுத்த அறுபத்தி நாலு அவதாரங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது பைரவர் அவதாரம்னு சொல்லலாங்க. ஸ்ரீ மகா கால பைரவ பெருமாள் அவரது வாழ்க்கைக்கு துணையாக நிற்கிறாருன்னு சொல்லப்படுது.
வளர்பிற அஷ்டமி நாளில் ஸ்ரீ காலபைரவர் அல்லது சொர்ண கர்ஷண பைரவர் பெருமாளை வழிபடலாங்க. வளர்பிற அஷ்டமி நாளில் நூற்றி எட்டு காசுகளை வைத்து அர்ச்சனை செய்த பிறகு அந்த காசுகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம் அல்லது அலுவலகத்திலேயோ வணிக நிறுவனங்களையோ வைத்தீங்கன்னா வியாபாரம் பல மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. இந்த நூற்றி எட்டு காசுகளை வீட்டில் உள்ள பீரோவில் வச்சிங்கன்னா பணம் சேருமா. தொடர்ந்து ஆறு வாரங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து நூற்றி எட்டு முறை ஸ்ரீ சொர்ண கர்சன பைரவாய நமக என்ற மந்திரத்தை மனதில் சொல்லிட்டு வர வேணுங்க. வளர்பிறை அஷ்டமியில் வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவர பெருமாளை வழிபட வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசதிப்படக்கூடிய நேரத்தில் பைரவ பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. இப்படி பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக கடந்த ஐந்து பிறவிகளில் செய்த கர்ம வினைகள் அனைத்துமே கரைந்து விடணும் சொல்லப்படுது. இந்த பதிவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.